மீனராசிக்காரர்களுக்கு 2021வது வருடத்தில் திருமணம் மற்றும் குடும்ப வாழ்க்கை எப்படி இருக்கும்? கடந்த சில வருடங்களாக சிலருக்கு திருமணம் மற்றும் குடும்ப வாழ்வில் பிரச்சனைகள் ஏற்பட்டன. மீனராசியில் பிறந்த உங்களுக்கு 2021வது வருடம் கிரகநிலைகள் சாதகமாகவே உள்ளது. உங்களுடைய குடும்பஸ்தானம், பூர்வ புண்ணியம், களத்திரஸ்தானம், மாங்கல்யஸ்தானம், சயனஸ்தானம் போன்ற இடங்கள் சுப பலம் பெற்று இருக்கின்றன. இதனால் உங்களுடைய குடும்ப வாழ்வில் நன்மைகள் ஏற்படும். குடும்பத்திலே நிச்சயதார்த்தம், திருமணம், புது வீடு கிரகப்பிரவேசம், சீமந்தம், புத்திரபாக்கியம் போன்ற மனதிற்கு இனிமையான ஒரு சுப நிகழ்ச்சிகள் ஏற்படும். குடும்பத்திலே கணவன் மனைவிக்குள் பரஸ்பரம் ஒற்றுமை, நெருக்கம் இருக்கும். சகோதர உறவு நன்றாகவே அமையும். குடும்ப உறுப்பினர்களுடன் கலந்து ஆலோசித்து எந்த ஒரு முடிவையும் தீர்க்கமாக எடுப்பீர்கள். உங்களுடைய இனிமையான பேச்சு திறமையால், புத்தி கூர்மையால் அனைத்து காரியங்களும் வெற்றி ஏற்படும். குடும்பத்திலே வருமானங்கள் அதிகமாகும். குடும்ப உறவுகள் பலப்படும். திருமண வயது வந்தவர்களுக்கு நல்லதொரு வரன் நிச்சயமாகும். அனைத்து வகையிலும் குடும்பத்தில் மன அமைதி ஏற்படும்.